கண்டிப்பா கனமழை வரப்போகுதுங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய பேர் மழை வருமா வராதான்னு ஒரே குழப்பத்துல இருக்கீங்க. குழப்பத்துல இருக்கவே அவசியமே கிடையாது. நல்ல தீவிரமான மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை கொஞ்சம் கடைசி வரைக்கும் கேளுங்க. நிறைய பேர் பாதியிலே கேட்டுடுறீங்க, ஆரம்பத்திலே கேட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க. கமெண்ட் மட்டும் உங்க டிஸ்ட்ரிக்டை போட்டுட்டு வானிலை கேட்காம போயிடுறீங்க. அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வருமா வராதாங்கிறத நீங்க புரிஞ்சிக்க முடியும். அதனால எந்தெந்த ஊர்ல, எந்தெந்த தேதியில, எந்தெந்த நேரத்துல மழை வருங்கிறத தெளிவா கேட்டுட்டு போங்க. இன்னைக்கு வந்து எங்கெல்லாம் மழை இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர் திடீர் நமக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வானிலை மாறிக்கொண்டே தான் இருக்கும். பத்து நாட்கள் நல்ல வெயில் அடிக்கும், திடீரென்று மழை வரும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக அது உங்களால் முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரி, அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக்கை போட்டுருங்க. என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் கடந்த பத்து நாளாக வாட்டி வதைச்சாலும், பத்து நாள்னு இல்லை, கடந்த பிப்ரவரியிலேருந்தே வெயில் ரொம்ப மோசமாக தான் இருக்குன்னு சொல்லி பலரும் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதனால பிப்ரவரி, மார்ச் மாதம், அதுக்கப்புறம் ஏப்ரல் இந்த முதல் வாரத்தில் வெயிலுடைய தாக்கம் படும் மோசமாக இருந்துச்சு. நிறைய இடங்கள் உங்களுக்கே தெரியும். உள் மாவட்டத்தில் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ், நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாயிட்டே இருந்துச்சு. எப்போதாங்க இந்த கனமழை வரும், நாங்கள் எப்போதான் இந்த மழையை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நிறைய பேர் போட்டுட்டு இருந்தீங்க. இனிமே வரும் நாட்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான், கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. இப்போ நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம், எந்த மாவட்டத்தில் அதிக மழை கிடைக்கும், எந்த மாவட்டத்தில் ரொம்ப குறைவான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு நம்ம மாவட்ட வாரியாக சொல்ல போகிறோம். இப்போ நம்ம முதற்கட்டமாக இந்த கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் வந்து மழை வரணும்னு கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. அப்புறம் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் மழை வருகிறது, ஓகே. ஆனால் எங்களுக்கெல்லாம் எப்போங்க மழை வரும்னு சொல்லி இந்த சேலம், கரூர், நாமக்கல், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகள், அதாவது வட தமிழ்நாட்டில் எங்களுக்கு மழை வரணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்போ மழை வருங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிடலாம். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இங்கே எப்போ மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஏப்ரல் கடைசி வாரத்தில் தான் கனமழை ரொம்ப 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 தீவிரமாக இருக்க போகுது. நல்ல ஒரு பலத்த மழை எச்சரிக்கை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அப்போ அதுக்கு நடுவில் எங்களுக்கு மழையே வராதா, ஏப்ரல் கடைசியில தான் எங்களுக்கு மழை வருமானு கேட்காதீங்க. நடுவில் கண்டிப்பாக மழை உண்டு. ஆனால் ஒரு சாரல் மழை போல, லேசான மழை போல அவ்வப்போது சில இடங்கள் பகுதியாக வந்து பதிவாகும். மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் மழை வரணும் அப்படின்னா இந்த ஏப்ரல் இறுதியில் உங்களுக்கு மழை பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும், தீவிரமாகும். அதனால் சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்ட மக்கள் டேட் நோட் பண்ணிக்கோங்க, தேதிகள்லாம் குறிச்சிக்கோங்க. ஏப்ரல் கடைசி வாரத்தில் பரவலாக மழை பொழிவு தீவிரமாகும். இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு விட்டு விட்டு ஏதாச்சும் சில இடங்களில் பகுதியாக தான் மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நிறைய பேர் கமெண்ட்ல போட்ட மாவட்டம் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. இந்த மாவட்டத்திலிருந்து பார்க்கிறவங்களுக்கு உங்களுக்கு வானிலை அறிவிப்பு நம்ம சொல்கிறோம். நாளை முதல் மிதமான மழை பதிவாக தொடங்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிடும் டெல்டா மாவட்டத்தில். அதற்காக நீங்கள் வந்து நிறைய பேர் வரலாறு காணாத மழையெல்லாம் வருமா ப்ரோன்னு வேற கேட்குறீங்க. வரலாறு காணாத மழைக்கு தற்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. முதல்ல ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாவது பெய்யணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வரலாறு காணாத கனமழையெல்லாம் எதிர்பார்க்கணும். முதல்ல நமக்கு இந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது தான் வர தொடங்கும். தொடர்ந்து இந்த டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையிலிருந்து பார்க்குறவங்களுக்கு மிக முக்கியமான தகவல், நாளை முதல் உங்களுக்கு லேசானதிலிருந்து மிதமான மழை. அதுதான் நம்ம சென்டிமீட்டர்ல சொல்லியிருந்தோம். ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த இந்த மழை அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம் டெல்டா மாவட்டத்தில். அதற்காக மழையே வராமல் போயிடும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக மழை வரும். நிறைய இடத்துல விட்டு விட்டு அவ்வப்போது மழை எதிர்பாருங்க. டைம் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நேரம் நேரத்தை வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. நிறைய பேர் வந்து தேதிகள் சொல்கிறீங்க, நேரத்தையும் சொல்லிருங்கன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அதனால டெல்டா மாவட்ட மக்கள் கண்டிப்பாக பகலில் மழையே வராது. நூறு சதவீதம் பகலில் மழை வர வாய்ப்பே கிடையாது. காலையிலையும் மழை வராது. மாலை நேரங்களிலோ இல்லை இரவு நேரத்திலேயோ தான் உங்களுக்கு வந்து நாளை முதல் படிப்படியாக அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது வர தொடங்கும். அதனால் நிறைய பேர் பகலில் வெயில் அதிகமாக இருக்குது, அந்த நேரத்தில் மழை வந்தால் நல்லா இருக்கும்னு கமெண்ட் போடுறீங்க. கண்டிப்பாக பகலில் மழை வராதுங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லியாச்சு. எந்த டைமில், அதாவது எந்த நேரத்தில் உங்களுக்கு மழை வருங்கிறதையும் தெளிவாக சொல்லியாச்சு. இப்போ இது வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்துருக்குறோன்னா சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் பார்த்தாச்சு. கமெண்ட்ல நிறைய பேர் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து போடுறீங்க, உங்கள் மாவட்டத்தின் பேரை போடுறீங்க. அதுக்காக தான் மாவட்ட வாரியாக இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் கடைசி வரைக்கும் வானிலையை கேளுங்க. இப்போ மற்ற மாவட்டத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி. இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்போ மழை பொழிவு, கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஏப்ரல் கடைசியில தான் உங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ அதுக்கு நடுவில் மழையே வராதா அப்படின்னா கண்டிப்பாக மழை வரும். ஒரு மிதமான மழை பகுதியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் எங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் அப்படியே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் கொட்டி தீர்த்துருமானா கண்டிப்பாக அப்படிலாம் மழை கிடையாது. உங்களுக்கு ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் தான் உங்களுக்கு அந்த ரெயின்ஃபால், அந்த ரெயின் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். அந்த மழை பொழிவு மற்றும் மழை வாய்ப்புகள் இந்த மாத இறுதியில தான் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது.
அதுக்கப்புறமா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல இருக்கிறவங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது. கவனமாக கேட்டுக்கோங்க. மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெயில் தாக்கம் பகல்ல எந்த மாவட்டத்திற்கும் குறையாது. கண்டிப்பாக நிறைய மாவட்டங்கள் அதிகமாக இருக்க தான் செய்யும். ஆனால் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் மாலை இரவு நேரத்தில் தான் பதிவாகும். இந்த உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்ட மக்கள் கனமழை வேணும் அப்படின்னா இந்த மாத கடைசியில தான் உங்களுக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதற்கு நடுவுல பகுதியாக சில இடங்கள்ல ஒரு லேசான மழையோ இல்லை ஒரு மிதமான மழை மட்டும் இந்த இடத்துல பதிவாகும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி, எங்கெங்க கனமழை வரும், எந்த மாவட்டத்திற்கு ஆபத்து இருக்கு, எங்க உஷாரா இருக்கணும், எந்த மாவட்ட மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னும் நம்ம கண்டிப்பா இந்த வானிலை அறிக்கையில கேட்க போறோம். மிக மிக முக்கியமாக மழை ரொம்ப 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 தீவிரமாக பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை. இந்த மாவட்டத்துல நூறு சதவீதம் கண்டிப்பா கனமழை இருக்கு. உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் எங்க ப்ரோ மழை வருது, அதெல்லாம் மழையும் வராது ஒன்றும் வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் நீங்க அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. மறுபடியும் சொல்றோம், அடுத்து வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக மழை வரக்கூடிய நாட்கள், கண்டிப்பா மழை வரும். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தென் மாவட்டத்தில் கடலோர பகுதியில் இருக்கிறவங்க, அதுக்காக தான் இப்போ சொன்ன, மறுபடியும் சொல்றேன், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. விட்டு விட்டு பெருசா நம்ம வரலாறு காணாத மழையெல்லாம் வரப்போறது கிடையாது, கனமழை தான். ஆனா அதுவுமே எப்படி இருக்கும்னா, கோடை மழை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பயங்கரமான காற்று, மழை குறைவா இருக்கும், ஆனா காற்று அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மழை தான் நம்ம வந்து பார்க்க போறோம் தென் மாவட்டத்தில். அதுக்காக தான் நீங்க எச்சரிக்கை. ஏன்னா காற்று பாதிப்பு, அந்த காற்றுடைய வேகம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். வரும் நாட்கள்ல பலத்த சூறை காற்றுடன் கூடிய கனமழைங்கிறது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலையும் கனமழை எச்சரிக்கை நிச்சயமாக இருக்கிறது. இந்த மாதத்துல அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்கள், ஏப்ரல் மூன்றாவது வாரமும் நான்காவது வாரமும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள். இது வரைக்கும் நம்ம தென் மாவட்டங்கள்ல மழை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இங்கேயுமே நமக்கு மாலை நேரங்கள் தான், பகல்ல மழை எதிர்பார்க்காதீங்க. பகல்ல வானம் மேகமூட்டங்களாக சில இடங்களை எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மாலை இரவுல தான் மழை பொழிவுகள் நாளை முதல் மேலும் தீவிரமாக பதிவாக தொடங்கிரும். அதுக்கப்புறமா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்ட மக்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் மழை வராதா? உங்களுக்கும் மழை இருக்கு. நாளை நாளை முதல் உங்களுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். இன்றைக்கு வந்து பகுதியான மழை பொழிவாக இருக்கும். தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில் இன்றைக்கு வந்து பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையும். அதான் ஏப்ரல் பன்னிரெண்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே தேதி அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்தாச்சு, எப்பயோ கொடுத்தாச்சு. ஏப்ரல் டுவெல்லேருந்து நமக்கு ஹெவி ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாளையிலேருந்து நீங்கள் வந்து ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக மழை உண்டு. வருகிற நாட்களில் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம்.
நண்பர்களே, எல்லா மாவட்டத்தை பற்றியும் பார்த்தாச்சு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் மாவட்டம் சொல்லலை ப்ரோ அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லா மாவட்டமும் நம்ம தொடர்ந்து பார்த்தாச்சு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் மிக மிக கவனமாக இருங்க. பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் நிறைய பார்க்க போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.